EOW செயல்பாடுகளில் எங்களுக்கு திருப்தி இல்லை.
EOWக்கு வேற வேலையே இல்லையா? நீங்க நியோமேக்ஸ்ல பணம் போடும் பொழுது EOWட்ட கேட்டுட்டா பணம் போட்டீங்க? நீங்க போய் பணத்தை எங்கேயோ போட்டுட்டு இழந்துட்டு இப்போ வந்துகிட்டு நீங்க வந்து ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு EOW குற்றம் சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு? சார் வணக்கம். இந்த கூட்டம் யார் சார்பாக நீங்க ஏற்பாடு பண்ணி நடத்துறீங்க? உங்களுடைய நீங்க ஒருங்கிணைச்சிருக்கிறீங்க, உங்களுடைய அமைப்பினுடைய பெயர் என்ன? எதற்காக இந்த கூட்டம்?
நியோமேக்ஸ் குழும நிறுவனங்களுக்கு எதிரான சட்ட போராட்ட குழு, ஒருங்கிணைந்த சட்ட போராட்ட குழு.
எதற்காக இந்த கூட்டம் நடத்தியிருக்கீங்க சார்?
நியோமேக்ஸ் நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய தீர்வை நியோமேக்ஸ் நிறுவனமோ இல்லை காவல்துறையோ நீதிமன்றமோ கொடுக்காததால் நாங்கள் மேற்கொண்டு நீதிமன்றத்துக்கு செல்வதற்காக இந்த கூட்டம் கூட்டப்படுகிறது.
ஏற்கனவே நீங்க EOWல புகார் கொடுத்துருக்கிறீங்க. இப்போ சட்டப்படியான நடவடிக்கைகள்ங்கிறது நடந்துட்டு இருக்குது. அதை மீறி என்ன நீங்க சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்க?
EOW எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளில் எங்களுக்கு திருப்தி இல்லை. அதனால் நாங்கள் உயர்நீதிமன்றத்தை நாடி அங்கே இருந்து சில எங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் பெறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு அந்த சட்ட போராட்டங்களை தீவிரப்படுத்தி எங்களுக்கு சாதகமான நல்ல தீர்ப்புகளை பெற்று விரைவில் தீர்வு பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த கூட்டம் நடைபெற்றது.
எதற்காக வழக்கு நீங்க தொடுக்க போறீங்க? புதுசா வழக்கு தொடக்குறேன்னு சொல்லியிருக்கிறீங்க, எதற்காக வழக்கு?
காவல்துறையில் நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்ற தீர்வு எங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. எங்களுக்கு அசல் வட்டி முதிர்வு தொகை வேண்டும். அது காவல்துறையிலிருந்து கிடைக்காது. அதற்கு வேண்டி நாங்கள் நீதிமன்றத்தை நாட முடிவெடுத்திருக்கிறோம்.
இப்ப EOWல புகார் கொடுத்திருக்கீங்க. EOW போலீசார் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அதை விரைவுபடுத்துறது அப்படிங்கிற நோக்கத்தில் இல்லாம நீங்க தனியா வழக்கு தொடுக்க போறீங்களா?
ஆமாம், நாங்கள் வழக்கு தொடுப்பதற்கு EOW அவர்களுடைய நடவடிக்கைகள் மிகவும் காலதாமதம் ஆகும். ஆகையால் விரைவில் தீர்வு காண்பதற்கு நல்ல முடிவுகளை நாங்கள் எடுத்து நீதிமன்றத்துக்கு வேண்டிய ஆவணங்களை சமர்ப்பித்து விரைவில் தீர்வு காண்பதற்கு வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் முடுக்கி விடுவதற்காக நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம்.
EOW வந்து FIR file பண்ணி ஒரு வருடங்கள் நிறைவடைந்துருச்சு.
அதனுடைய தற்போதைய நிலை என்ன?
இதுவரை அவர்கள் கண்டறிந்த சொத்து 172 கோடி மட்டுமே. அவர்கள் அட்டாச் ஜிஓ வாங்கிய சொத்து வெறும் 15 கோடி மட்டுமே. புகார்தாரர்களிடமிருந்து பெறப்பட்ட லயபிலிட்டி 470 கோடி. அப்போது புகார்தாரருக்கு கொடுக்க வேண்டிய தீர்வு, புகார்தாரர்களுக்கு காண வேண்டிய தீர்வில் மிக குறைவான சொத்துக்களே காவல்துறை கண்டறிந்திருப்பதால் நாங்களே NeoMax நிறுவனங்களுடைய சொத்துக்களை கண்டறிந்து அதை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்து அதை EOWக்கு உதவிகரமாக இருக்கும். அப்பொழுது அவர்கள் இந்த சொத்துக்களை எளிதாக கண்டறிந்து ஜிஓ போட்டு ஏலம் விட்டு எங்களுக்கு விரைவில் தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்கு அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்ற காரணத்தினால் நாங்களே நிறுவனத்தினுடைய சொத்துக்களை கண்டறிந்து நீதிமன்றம் மூலமாக EOWக்கு சமர்ப்பிக்கிறோம்.
EOWனுடைய செயல்பாடுகள் மீது நீங்க அதிருப்தியில இருக்கிறீங்களா, இல்ல அவங்களுக்கு உதவி செய்யறதா நீங்க இந்த வேலைகளை முன்னெடுக்கிறீங்களா?
EOWடைய செயல்பாடுகள் மிகவும் அபிவிருத்தியில் இருப்பதால் எங்களுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படுகிறது. எங்களால் இயன்றதை அவர்களுக்கு செய்து இந்த வழக்கை விரைவில் முடிப்பதற்கு எங்களால் ஆன்ற எல்லா உதவிகளையும் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். அதுக்கு நீதிமன்ற உத்தரவு தேவைப்படுகிறது. அதற்காக நாங்கள் நீதிமன்றத்தை நாட இருக்கிறோம்.
இப்ப நீதிமன்றங்கள்ல சமீபமா நடந்த வழக்குகள்ல EOW சார்பில் வழக்கினுடைய போக்கு சரியாகத்தான் போய் கொண்டு இருக்கிறது. நாங்கள் முறையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இத்தனை பேரை கைது செய்திருக்கிறோம், இத்தனை புகார்களை பெற்றிருக்கிறோம், இத்தனை கோடி மதிப்பிலான சொத்துக்களை நாங்கள் அட்டாச் செய்திருக்கிறோம் அப்படிங்கிற விளக்கத்தை அவங்க சரியான திசையில போய்கிட்டு இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
EOWடைய செயல்பாடுகளில் எங்களுக்கு திருப்தி இல்லை. முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த நாளிலிருந்து இதுவரை அவர்கள் கைது செய்ய வேண்டிய குற்றவாளிகளில் 3ல் 1 பங்கு குற்றவாளிகளை மட்டுமே கைது செய்திருக்கிறார்கள். இன்னும் 2 பங்கு குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டியது இருக்கிறது. அவர்கள் நிறுவனத்தின் சொத்துக்களை அடையாளம் காண வேண்டியதில் இதுவரை அவர்கள் கண்டறிந்தது 10% மட்டுமே. இதன் காரணமாக வழக்கு இப்படியே போனால் இனி அது வழக்கு சரியாக முடிவதற்கு 5 ஆண்டு காலங்கள் குறைந்தபட்சம் தேவைப்படும். நீதிமன்றம் 2026 மார்ச் மாதத்திற்குள் எல்லோருக்கும் தீர்வு கொடுத்து முடிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவை இவர்களால் நிறைவேற்ற இயலாது. ஆகையால் நாங்கள் துரித நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறோம், காலதாமத்தை தவிர்ப்பதற்காக.
இப்ப EOW போலீசார் வேண்டுமென்றே இந்த வழக்கை தாமதப்படுத்தணுங்கிற நோக்கில செய்யறாங்களா, இல்ல இயல்புலேயே வந்து அவங்கள்ட்ட வந்து போதுமான ஆட்கள் பற்றாக்குறை, ஆட்கள் இல்லாததுனால தான் இந்த தேக்கமா?
அவர்களுடைய செயல்பாடுகளை காணும் பொழுது வேணுமென்றே இவ்வழக்கை காலதாமதம் செய்வது போல்தான் தெரிகிறது. அவர்களிடம் போதுமான மனித வளம் அனைத்தும் பிற மாவட்டங்களில் இருந்தும் அதை சரியாக பயன்படுத்தாத காரணத்தினால் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இந்த வழக்கை தாமதப்படுத்தி கொண்டு அதற்கு ஏதோ ஒரு அந்த காரணம் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல.
இப்ப அவங்க என்ன வகையில தாமதப்படுத்துறாங்க, அது அவங்களால என்ன செய்ய முடியும், அதை ஏன் செய்ய தவறுறாங்க?
புகார்களை விரைவாக பெற முடியும். அதற்கு வேண்டிய ரசீதுகளை அவர்கள் விரைவாக கொடுக்க இயலும். நிறுவனத்தினுடைய சொத்துக்களை விரைவாக கண்டறிந்து அது முறையாக ஜிஓ போட்டு டிஆர்ஓவுக்கு எல்லா உதவிகளையும் செய்து கொடுக்க முடியும். ஆனால் அவர்களால் இயன்றதை செய்து கொடுக்காமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர்கள் காலதாமதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப இதுவரை எத்தனை புகார்கள் இந்த வழக்குல வந்து பதிவாகி இருக்கிறது?
இது சுமார் 8000 பேர் வரை புகார் கொடுத்திருக்கிறதாக தகவல் வருகிறது. ஆனால் அவர்கள் CSR 161(3) statement 2500 பேருக்கு மட்டுமே இதுவரை தயார் செய்ததாக அறிவிக்கிறார்கள்.
மீதி பேத்துக்கு ஏன் சிஎஸ்ஆர் கொடுக்கல?
அவர்களிடம் போதுமான மனித வளம் இல்லை மற்றும் அலுவலக எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாத காரணத்தினால் அவர்களால் அறிக்கை தயார்படுத்த இயலவில்லை என்று கூறுகிறார்கள்.
அப்ப அதை வந்து நீங்க அரசுக்கு போதுமான ஆட்களை நியமிக்கணும்னு கோரிக்கை வைக்கிறீங்களா?
ஆட்கள் நியமிக்க வேண்டும் என்று ஏற்கனவே நீதிமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டு நீதிமன்றம் தென்மண்டல ஐஜி அவர்களுக்கு போதுமான மனித வளம் மற்றும் தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தும் இதுவரை அதில் எந்தவித முன்னேற்றமும் காண முடியவில்லை.
இப்ப EOW போலீசார் வட்டாரத்திலே நாங்க விசாரிச்ச வகையிலேயுமே நியோமேக்ஸுங்கிறது நாங்க கையாளுற வழக்குகள்ல ஒண்ணு. நியோமேக்ஸை போல எங்களுக்கு பல நூற்றுக்கணக்கான வழக்குகள் இருக்கு, அதுக்கு பின்னாடியே நாங்க ஓடிட்டு இருக்கிறோம். அதுக்கான ப்ரையாரிட்டி கொடுத்து தான் பார்க்க முடியும் அப்படின்னு அவங்க எங்கள்கிட்ட இருக்கிற சோர்ஸ் இவ்வளவுதான், இதை வச்சுதான் நாங்க முடிஞ்ச அளவு செய்யறோம் அப்படின்னு அவங்க தரப்புல விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த விளக்கத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
EOWயிடம் போதுமான மனித வளம் இருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்த அவர்கள் முயற்சி செய்வதில்லை.
8000 புகார்தாரர்களுக்கு 2500 பேருக்கு தான் சிஎஸ்ஆரே கொடுத்துருக்குறாங்கிறது இந்த ஒரு வருஷ காலத்திலே அவ்வளவுதான்.
ஒரு வருஷ காலத்திலே அவ்வளவுதான். அவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த விவரங்களைத்தான் உங்கள்கிட்ட கூறுகிறோம்.
நீங்க சொல்றத பார்த்தோம்னா புகாரே வந்து பதிவு ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்க முடியும். பெட்டிஷனை வாங்கி வச்சிருக்காங்க, அவ்வளவுதானா? சிஎஸ்ஆர் கொடுத்தாதானே முறையான அக்னாலஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி வரும்.
அவர்களுடைய விதிமுறைகளின்படி புகாரை பெற்றுக்கொண்டால் மட்டுமே அது இத்தனை புகார்கள் பெற்றுக்கொண்டோம் என்று அவர்கள் அறிவிப்பதில்லை.
1613 ஸ்டேட்மெண்ட் போட்ட பின்பு எத்தனை ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கிறதோ அத்தனை புகார்கள் மட்டுமே அவர்கள் பெற்றிருக்கிறதாக அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
EOW போலீசார் அவங்களுக்கான வேலையை அவங்க செய்யலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை நீங்க வந்து செய்றீங்க. ஆட்கள் பற்றாக்குறையா இருக்குதுன்னு அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் நீங்க வந்து ஒரு ஜிஓ போட்டு ஒரு ஒரு மாவட்டத்திலேருந்து 4 பேர்த்த போட்டு அதை செய்யலாம்ல. 8000 பேர் புகார் கொடுத்துருக்குறாங்க, 2500 பேருக்கு தான் CSR கொடுத்துருக்காங்க, ஆள் பலம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இங்கே தான் கேள்வியே வருது, EOWக்கு வேற வேலையே இல்லையா? அவங்களுக்கு 1008 கேஸ் இருக்கு. புதுசு புதுசாக வந்து ஏதாவது ஒரு மோசடி நிறுவனத்தில் நான் காசை போட்டேன், எனக்கு பணத்தை வாங்கி கொடுன்ட்டு வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? இப்போ மற்ற போலீஸ் நிலையங்கள் போல அல்லது காவல்துறையில மற்ற பிரிவை போல EOW பிரிவு இல்லைங்கிறத உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா முழுக்க அது வந்து டெஸ்கோட் சார்ந்தது, முழுக்க வந்து எல்லாமே வந்து ஆவணமாக இணைக்கப்பட ஒரு புகாரை ஈஸியாக வந்து எழுதி கொடுத்தாங்கன்னா அப்படியே டைப் அடிச்சு FIR போட்டுற முடியாதுங்கிறது உங்களுக்கும் அவ்வளோ சட்ட நடைமுறைகள்ங்கிறது வந்து இருக்கு. ஈஸியாக ஒரு சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ணுறதோ அதை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறதோ அதுக்கே அவங்களுக்கு 1008 ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. இவ்வளோ நடைமுறை சிக்கல்கள் இருக்கு, ஆட்கள் பற்றாக்குறை இருக்கு. அப்ப இதை நீங்க புரிஞ்சுக்கலாம் இல்லையா? இப்ப அதை எதிர்கேள்வி நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க நியோமேக்ஸ்ல பணம் போடும் பொழுது EOW கிட்ட கேட்டுட்டா பணம் போட்டீங்க? நீங்க போய் பணத்தை எங்கேயோ போட்டுட்டு இழந்துட்டு இப்ப வந்துகிட்டு நீங்க வந்து ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு EOW குற்றம் சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு?
நியோமேக்ஸ் நிறுவனம் ஆரம்பித்த நாள் முதல் சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் வெளிப்படையாக ஈடுபட்டிருக்கிறார்கள். அதை காவல்துறைக்கு எல்லா விவரங்களும் அறிந்து கொண்டு அவர்களுக்கு மறைமுகமாக துணை போயிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் முதலீட்டாளர்களை மட்டும் குற்றம் சொல்லக்கூடாது. ஒரு குற்றம் நடைபெறுகிறது என்றால் அதை கண்டுபிடித்து தடுக்க வேண்டிய பொறுப்பும் காவல்துறைக்கு இருக்கின்றது. முதலீட்டாளர்களாகிய நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். அவர்களுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கலாம் என்றால் தனித்தனி நபர்கள் 1-2 புகார்களாக கொடுக்கலாம், சிறு சிறு நிறுவனத்தின் மீது புகார்கள் கொடுக்கலாம். எத்தனை ஆயிரம் பேர் ஒரு நிறுவனத்தின் சார்பாக புகார் கொடுத்திருக்கிறார்கள், எத்தனை ஆயிரம் பேருக்கு அவர்கள் தீர்வு ஏற்படுத்தி கூட நியமித்திருக்கிறார்கள். அதை அவர்கள் கணக்கெடுக்க வேண்டும். நியோமேக்ஸின் சார்பாக 8000 பேர் புகார் கொடுத்திருக்கிறார்கள். நியோமேக்ஸ் நிறுவனம் அல்லாது மதுரை உள்ள டிஎஸ்பியில் கடந்த பல வருடங்களாக கணக்கெடுத்துக் கொண்டால் 8000 புகார்கள் வந்திருக்கிறார்கள். இப்போ நியோமேக்ஸ் நிறுவனம் பெரிய மோசடியில் ஈடுபட்டிருக்கிறது. அதனால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவர்களுக்கு தீர்வு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு போதுமான மனித வளம் மற்ற தேவைகளை உயர் அதிகாரிகள் ஏற்படுத்தி கொடுத்து அந்த வழக்கை விரைவில் முடித்துக் கொள்வதற்கு வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளும் முறையாக அவர்கள் செயல்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அதை அவர்கள் முழுவதுமாக உணர்ந்து கொள்ளவில்லை. உயர் அதிகாரிகளுக்கு ஏதோ அழுத்தம் இருக்கிறது என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள்.